உடுமலை அருகே விருகல்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் முறைகேடு, பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பு. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே விருகல்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் முறைகேடு நடைபெற்றது. இந்த நிலையில் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும், விவசாயிகளுக்கும் மறுபயிர் கடன் வழங்காமல் காலதாமதம் செய்வதை கண்டித்தும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கடந்த வாரம் பேனர் வைத்து கருப்பு கொடியேற்றி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். எந்தவித பேச்சுவார்த்தையும் நடைபெறாததால் பொதுமக்களும் விவசாயிகளும் ஒருமனதாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக முடிவு செய்துள்ளனர். இந்த கூட்டுறவு சங்கத்தில் முறைகேட்டில் ஈடுபட்ட அனைவரது சொத்துக்களையும் முடக்கம் செய்ய வேண்டும் எனவும், விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உரிய நீதி கிடைக்க வேண்டும் எனவும் இதனால் தேர்தல் புறக்கணிப்பை முடிவு செய்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி 752 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் விவசாயிகளுடைய பயிர்க்கடன்களை செலுத்திய பொழுது அது சரியாக ரசீது தராமல் நிர்வாகக்குழு இருந்தும் கூட துணைச் செயலாளர், செயலாளர், தலைவர்கள், டைரக்டர்கள் இப்படி எல்லாம் ஒன்றிணைந்து ஊழல் செய்துவிட்டு நாங்கள் ஊழலே செய்யவில்லை, கூட்டுறவு சங்கம் நல்ல முறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று கூறிவிட்டு விவசாயிகளை பாதிப்படைய அளவிற்கு சென்றார்கள். இதை தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தொடர் காத்திருப்பு போராட்டம், உண்ணாவிரதம் ஆகிய பல போராட்டங்களை செய்தும் கூட அரசு அதிகாரிகளோ அரசோ சரியாக கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைய தினம் 2024இல் நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் விவசாயிகள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக தேர்தலை புறக்கணிப்பது என்று முடிவு செய்து இன்றைய தினம் தேர்தலை புறக்கணித்து வாக்களிக்காமல் புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் கூட அரசு செவிசாய்க்காமல் வாழ்வாதாரம் இழந்த விவசாயிகளை சந்தித்து எந்த ஒரு நிவாரணமும் கொடுக்காமல், எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காமல் விவசாயிகளை ஏமாற்றுகின்ற வேலையை மட்டுமே அரசும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று கூறிக்கொள்கிறோம்.